நாகூரில் பழுதடைந்த காரில் தஞ்சம் அடைந்த முதியவர் இனி வாழ வேண்டாம் என வெறுத்த நிலையில் தேடிச் சென்று உதவிக்கரம் நீட்டி சமூக சேவகர் குவியும் பாராட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் பகுதியை சேர்ந்தவர் சமூக சேவகர் எஸ். பாரதி மோகன். இவர் பல ஆண்டுகளாக பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறார். தனது ஏழ்மை நிலையிலும் தொடர்ந்து விடாமல் சேவைகள் செய்து வருகிறார். இந்நிலையில் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் குப்புசாமி வயது 80 வயது வரை திருமணமே செய்யாமல் உறவினர்கள் கண்டு கொள்ளாத நிலையில் முதியவர் ஆதரவற்ற நிலையில் கடந்த 3 ஆண்டுகளாக புதுச்சாலை குறுக்கு தெருவில் சாலை ஓரம் நின்று இருந்த பழுதடைந்த கார் ஒன்றில் தஞ்சமடைந்து காரிலேயே வசித்து வந்துள்ளார். தற்பொழுது முதிர்ச்சி காரணமாகவும் உடல்நிலை பாதிக்கப்பட்டதன் காரணமாகவும் காரை விட்டு இறங்காமல் காரிலேயே தஞ்சம் அடைந்த முதியவரின் பரிதாப நிலை குறித்து சமூக வலைத்தளங்களில் வெளிவந்தன. அதன் அடிப்படையில் அதனை அறிந்த சமூக சேவகர் பாரதி மோகன் உடனடியாக நேரில் சென்று வாழ்க்கையை வெறுத்து காரில் தஞ்சம் அடைந்து ஆதரவற்ற நிலையில் இருந்த முதியவரை மீட்டு முடி திருத்தம் செய்து குளிக்க வைத்து புதிய ஆடைகள் வழங்கி அருகில் இருந்த நாகூர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று காவல்துறையினரின் ஒப்புதல் கடிதத்துடன் நாகப்பட்டினத்தில் உள்ள தனியார் முதியோர் காப்பகத்தில் கொண்டு சேர்த்தார். வாழ்க்கையை வெறுத்து வாழ விருப்பமின்றி இருந்த தன்னை தூய்மைப்படுத்தி காப்பகத்தில் பாதுகாப்பு கருதி சேர்த்ததை உணர்ந்து பார்த்து கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தார் முதியவர் குப்புசாமி. இச்சம்பவம் குறித்து சமூக வலைத்தளங்களில் பார்த்த பொதுமக்கள் பலர் இச்செயலுக்கு சமூக சேவகர் பாரதி மோகனுக்கு பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
ஓகே, வாங்கிக்கோங்க.
ஐயா,
போட்டாங்க.
கொஞ்சம் ஸ்டிக்கர் கொடுத்தீங்கன்னா நடந்துருவீங்க.
சிக்கு கூட கொஞ்சம் நல்லா
சரிங்க, சரிங்க.
கம்பா கேட்குறாங்க.
கம்பா கேட்குறாங்க.
கம்பு நல்லா தடியா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. நீங்க இது நல்லா சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
கொஞ்சம் தெம்பாயிடுவாரு.
வாங்க வாங்க.
உங்களுக்கு தெரியாத ஒண்ணு கிடையாது, நீங்க சரி பண்ணிடலாம் 2 நாள்.
அது கொஞ்சம் இது பண்ணுங்க.
டேய்.